அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை பின் சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது, இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற வக் சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும், யார் யாரெல்லாம் தூக்கி விடும், மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது, இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி ஆறு எட்டுல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. ஆறாம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. துலா ராசி என்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து சனி பகவான் வக்ரமாகிறார். அப்படிங்கும் போதுல என்ன ஆகும், உங்கள்கிட்ட வேலை பார்க்கறவங்க உங்களுக்கு உண்மையா இருப்பாங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகிறதுங்கிறது அடிமை ஆட்களை குறிக்கிறது. அப்ப பெரும் தொழிலதிபர்களுக்கு இந்த நேரத்துல ஏமாற்றங்கள் வரலாமா அப்படின்னு கேட்டா வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் பூமி சார்ந்த அமைப்புல ஏதாவது பாதிப்பு நிகழும். அதாவது கூட பிறந்தவங்க இந்த நேரத்துல தான் சொத்தை பிரி, அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லி உங்களை டார்கெட் பண்ணி ரொம்ப டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் கொடுக்குறது. அதாவது கோர்ட்டு கேஸு வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல போறதெல்லாம் இந்த நேரத்துல தான். ஏன்னா நாலாம் அதிபதி வக்ரம் பெற்று இருக்காருல்ல. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புன்னு நீங்க பிரிவினையை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அதாவது ஆஹ் கொஞ்சம் குழந்தைங்க கொஞ்சம் தூரம் தள்ளி கொஞ்ச நாளுக்கு பிரிஞ்சு வந்து இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதாவது நீங்க வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ வேலைக்கு போகலாம், இல்லாட்டி உங்க குழந்தைகள் ஹாஸ்டல் இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் போகலாம். அதாவது ஸ்கூல்ல ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்கிறேன் அப்படிங்கிற அமைப்புக்கு போகலாம். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல முறிவு முறிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா சனி இயல்பு நிலையில இருந்தா சண்டை வரும், பிரியாது. ஆனா வக்ரம் பெறும் பொழுது பிரிவினையே உருவாக்கும். அதே மாதிரி ச சனி ஆறாம் இடத்துல இருந்து வக்ரமாகி பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குதா, அப்ப வெளிநாட்டுல வேலைக்கு இருக்கிறவங்களுக்கே இந்த நேரத்துல டெம்பரவரியா வேலை ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அதாவது வெளிநாட்டுக்கு நான் போனேன், நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தேன், திடீர்னு என்னன்னு தெரியல எனக்கு வேலை இல்லாம போயிருச்சு, வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ துளாராசினர் இந்த நேரத்துல கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா இருக்க வேண்டியதுதான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்கறது. அதாவது உங்களுக்கு சொல்யூஷன் அதான். ஏன்னா சனி வக்ரம் ஆகும்போது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ஆகும். அதே மாதிரி மருத்துவமனையில இருக்கிறவங்களுக்கு பேஷண்ட்ஸ் உங்கள்கிட்ட வந்து ஃபீஸ் கொடுக்காம செக்அப் பண்ணிட்டு போவாங்க. இது வந்து கவர்மெண்ட் டாக்டர்ஸா இருக்கிறவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற டாக்டர்ஸ்க்கு வந்து மாசம் மாசம் கவர்மெண்ட் சம்பளம் போட்டுரும். இவங்க வந்து ஆஹ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஃபீஸ் கொடுக்காம போவாங்க, அது ஒரு நார்மல் ஆயிரும். இதே பிரைவேட் கிளினிக் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த நேரத்துல ஆஹ் அவங்க வந்து உங்களுக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் கொடுக்காம போவாங்க. இல்லாட்டி கன்சல்டேஷன் ஃபீஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் மாதிரியே வரும். அதாவது அந்த கன்சல்டேஷன் ஃபீஸால ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படிங்கறத சொல்றேன். அதாவது அது வந்து பிரயோஜனம் இல்லாம போகும், வாங்கியும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி மன எண்ணங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கும். ஆழ்மன எண்ணங்கள் கொஞ்சம் பாதிக்கும். எப்படின்னா ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்களை நீங்களே குழப்பிக்கிங்க. ரொம்ப யோசிக்காதீங்க. ஒரு விஷயத்த எத்தனை வாட்டி யோசிச்சாலும் ஒண்ணுதான். ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு தானே, வேற எதுவும் ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா திடீர்னு மூணு வரப்போதான் இல்ல இல்ல அந்த ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு, ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கனால ஏதாவது பெனிஃபிட்டா இல்ல. எதா இருந்தாலும் நடக்கிறது நல்லதுக்கு தான் நினைச்சு கிராஸ் ஆகி போங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புகள்ல இருக்கிற துளாராசி அன்பர்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கடன் சார்ந்த அமைப்புல கடன் கொடுத்தவர்கள் இந்த நேரத்துல வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. இதோட அர்த்தம் என்னன்னாவே உங்களுக்கு வருமானம் குறையும் அப்படிங்கிறது தான் இயல்பான விஷயமே. அதே மாதிரி உண்மையான நண்பர்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில அவங்க தள்ளப்படுவாங்க. யாருமே நல்ல சப்போர்ட் இல்லை, எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு ஃபேம் இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த அமைப்பு, டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த அமைப்பால ஏகப்பட்ட பிரச்சனையை பார்ப்பீங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னேன், இந்த மாதிரி ஆஹ் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால வந்து சொத்து பிரச்சனை வரும். அதுவே ஒரு டாக்குமெண்டால கூட வரும், நீங்க எழுதி கொடுத்ததா வரும். ஸோ எல்லாமே கொஞ்சம் கவனமா பார்த்துக்கங்க. அதே மாதிரி ஃபினான்ஸ் ரிலேட்டடா உங்களோட டாக்குமெண்ட்டை யார் கண்ட்ரோல் யாராவது கொடுத்துருந்தீங்கன்னா கணக்கை முடிக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் டாக்குமெண்ட்டை கையோட வாங்கிருங்க. லேட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கே பாதிப்பா வரும். அதே மாதிரி ஜாமீன் சார்ந்த அமைப்பு நீங்க யாருக்கும் போடாம இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாமீன் சார்ந்த அமைப்புல வந்து உங்களை மாட்டி விட்டு போயிடுவாங்க. அதாவது அடுத்தவங்க வாங்கின பணத்துக்கு இந்த நேரத்துல நீங்க மாட்டுறதெல்லாம் சாதாரண விஷயமா நடக்கும். எட்டாம் இடத்தை சனி வக்ரப சனி பாக்குறதுனால எவனுக்கோ நடக்க வேண்டியது எனக்கு நடக்குது. யாரோ ஒருத்தர் கோர்ட்டு கேஸுக்கு போகணும், ஆனா நீங்க கோர்ட்டு கேஸ் போற தன்மையில வரும். யாரோ ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டணும், ஆனா நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிற தன்மைகள்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பூமி சார்ந்த அமைப்பு ரொம்ப மோசமா இருக்கு. ஸோ பூமி சார்ந்த அமைப்புல மட்டுமே ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட இடத்த அடுத்தவங்க ஆக்கிரமிக்க கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களோட இடத்த நீங்களும் ஆக்கிரமிக்க ஆசைப்படக்கூடாது. ரெண்டுமே நடக்கும் இந்த நேரத்துல. அடுத்தவங்க இடத்த நம்ம ஆட்டையை போட்டு சாப்பிடுறோம் அப்படிங்கிற எண்ணமும் வேணா. ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு வந்து இப்ப சனி தசை நடக்குது, ராகு தசை நடக்குதுன்னா அதெல்லாம் சாதாரணமா உங்களுக்கு சிந்தனைக்கு வரும். ராகு புத்தியோ சனி புத்தியோ ராகு தசையோ சனி தசையோ நடக்கும்போது பிறருடைய சொத்துக்களை நாம் அபகரித்துக் கொள்வோம். உதாரணத்துக்கு அடுத்த வண்டியை நம்ம வாங்கி ஓட்டுவோம், அவன்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அடுத்த வீட்டுல நம்ம போயிருப்போம், அந்த மாதிரி எண்ணங்கள் வரும். அதாவது ஜனன காலத்துல ராகுவும் சனியும் இடர்படும் போதுல குறுக்கால வரும்போது குருதசை நடக்கிறவங்களுக்கு அந்த எண்ணம் வராது. உங்களோட இடத்துல உள்ளவங்க கவனமா பாத்துக்கணும். உங்களோட இடத்த ரொம்ப கவனமா சேஃப்டியா பாத்துக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்தை ஓசி கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. நீங்களும் யார்ட்டையும் வாங்காதீங்க. கால்நடை சார்ந்த அமைப்பெல்லாம் கால்நடையால வருமானம் பண்றவங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், வருமானம் குறைவாக இருக்கும். அதே மாதிரி மாமியார், அதாவது மா கணவனாக இருக்கும் பட்சத்தில் ம மனைவியின் தாயாரோட உடல்நிலை, மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனின் தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நட்பு வழக்க வழக்கங்கள்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் சரியா இருக்காது. எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாவே இருக்கும். தொழில் சார்ந்த அமைப்புல ஏதோ என்னதான் உங்களுக்கு நெகட்டிவா இருந்தாலும் எல்லா சூழ்நிலையும் தாண்டி உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவீங்க. எந்த பாதிப்பும் இருக்காது. வருமானத்துக்கு ஒரு முறையும் இருக்காது. சேமித்து வைக்கிற பணத்தையே ஒரு பொருளாகவோ இடமாகவோ இந்த நேரத்துல மாத்துறதுக்கு முயற்சி செய்வீங்க. பொருளாகவோ இடமாகவோ மாத்திருவோம். ஏன் நம்ம வந்து இதை பணத்தை பணமா வச்சிருக்கோம், இன்வெஸ்ட்மெண்ட்டா போடுவோம். இப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்பாங்கல்ல, ஒரு குறுகிய கால முதலீட்டின் மூலியமாக லாபத்தை சம்பாதிக்கும் எண்ணங்கள்லாம் இப்ப உங்களுக்கு வரும். அதெல்லாம் தைரியமா செயல்படலாம், எந்த பாதிப்பும் இருக்காது. கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் எவரையும் நம்ப வேண்டாம். பணத்தை பத்திரமா பேங்க்ல போடுங்க. இல்லாட்டி ஏதாவது குறுகிய முதலீடு சார்ந்த அமைப்புல கொண்டு வாங்க. இல்லாட்டி நகையை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுங்க, லேண்டை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுங்க. மக்களை நம்பி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றேன். சரியா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையுமே உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு அஞ்சுல இருக்கிறது வந்து ஒரு பயங்கரமான பிளஸ். எல்லா வகையிலும் சாதகமான தன்மை. நீங்க எல்லாமே ஏறி போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு. ஆனா ராசிக்கு அந்த நட்சத்திர அதிபதிக்கு வீடு கொடுத்தவன் வக்ரம் அப்படிங்கிற ஒரு தன்மையில உடலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வேலைக்காரங்க ஏமாத்துறாங்க அப்படி இப்படின்லாம் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். அதையெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டாம். உங்க உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுவும் குறிப்பா எங்க தோல் சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா சனி வக்ரமாகும் போதுல அந்த வீடு கொடுத்த அதிபதி தான் வக்ரம் அப்படிங்கும் போதுல, அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதி வக்ரம், அப்ப தோல் அந்த மாதிரி அமைப்பு. இல்லாட்டி உங்க ட்ரெஸ் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை நீங்க அதிகமா போடுற மாதிரி உள்ள சூழ்நிலை, அதாவது நீங்க சண்டைனா சண்டை கிளியாமையா இருக்கும் அப்படிங்கிற டயலாக் எல்லாம் பேசுற சூழ்நிலையெல்லாம் வரும். நீங்களே வாலண்டியரா போய் உங்க இமேஜை உங்களுக்குன்னு கிரியேட் பண்ணியிருப்பீங்க ஒரு இமேஜ், அந்த இமேஜை கெடுத்துக்குவீங்க. அதே மாதிரி உங்களோட தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வராம பார்த்தீங்கன்னா சில பேருக்கு முடி அதிகமா இந்த நேரத்துல கொட்டி முடி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காண்டி கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்துட்டு வருவீங்க, டெர்மட்டாலஜிஸ்ட பார்த்துட்டு வருவீங்க. அதே மாதிரி சூ குளிர்ச்சி அதிகமா இருக்கு, அதாவது இப்ப வந்து வெயில் காலம் நடக்குது, இந்த வெயில் காலத்திலேயே குளிர்ச்சி அதிகமா இருக்கு, இருமல் அதிகமா வருது, நுரையீரல்ல சளி தேங்கி இருக்கு அப்படின்னு நீங்க இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் போற மாதிரி எல்லாம் சூழ்நிலை வரும். அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி வயிறு உப்பிசம் சார்ந்த அமைப்பு, திடீர்னு வீக்கம் சார்ந்த அமைப்பெல்லாம் வரும். இது எல்லாமே குளிர்ச்சியின் அடிக அடிப்படையில் தான் வரும். ஹீட்டால தானே வீங்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். குளிர்ச்சியாலையும் ஒரு சிலருக்கு வீக்கம் வரும். அந்த மாதிரியான வீக்கங்களுக்கு என்னங்கிறத போய் பார்த்துங்க. குறிப்பா பாலினம் சார்ந்த அமைப்புகள்ல பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை சார்ந்த அமைப்பு, மலக்குடல் சார்ந்த அமைப்பு, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி எதிர்பாலினத்துல ரொம்ப கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரியா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தேவையற்ற வீண் செலவு, அது வந்து உங்க வண்டிக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கலாம், இல்ல வீட்டுக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கலாம், இல்ல தாயாருக்கு மருத்துவ செலவு பண்ற மாதிரி இருக்கலாம், இல்ல உங்களுக்கே முழங்காலுக்கு கீழே அடிபட்டுருச்சு. இப்ப வயதானவர்களாக இருந்தீங்க வச்சுக்கோங்க, வயசானவங்களா இருந்தா முழங்காலுக்கு கீழே பாதிப்பு வர்றது இயல்பு. அதனால ஆர்த்தோ டாக்டரையோ இல்ல வேற ஏதாவது ஜென்ரல் டாக்டரையோ கன்சல்ட் பண்ணுவீங்க, இல்லாட்டி வாக்கிங் ஸ்டிக் வாங்குவீங்க, அந்த மாதிரிலாம் சொல்லலாம். வாக்கிங் ஸ்டிக் வாங்குறதுனால சில வாக்கிங் ஸ்டிக் காண போச்சு, புதிய வாக்கிங் ஸ்டிக் வாங்கினேன் அப்படிங்கிற ஒரு தன்மை. இல்ல ஒரு சிலருக்கு நடக்க முடியாம வீல் சேர்ல கூட போவீங்க, அவங்களுக்கு வீல் சேர் வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஏஜ்டு பர்சனுக்கு. நார்மல் பர்சனுக்கு முழங்காலுக்கு கீழே பாதிப்பு வராம பாத்துக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் வேணும் அப்படிங்கிறத நினைங்க. சேவிங்ஸை பத்தி இந்த நேரத்துல நீங்க சிந்தனை பண்றது ரொம்ப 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 முக்கியத்துவம். தொழில் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதே மாதிரி சப்போர்ட் யாரும் இருக்க மாட்டாங்க. திருமணம் சார்ந்த அமைப்பும் பாதிப்பா இருக்கும். அதே மாதிரி கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியின் விஷயத்திலையும், மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனின் விஷயத்திலையும் ரொம்ப டெப்தா யோசனை சொல்றதோ ஆலோசனை சொல்றதோ கூடாது. குறிப்பா அவங்க குடும்பம் சார்ந்த அமைப்பு, அவங்க ஃபேமிலியை பத்தி நம்ம பேசணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நீங்க வரணும். தேவையில்லாத பேச்சுக்களாலே நிறைய வாதங்கள் உருவாகும். நிறைய வாதங்கள் உருவாகிறதுனாலே உங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை ஏற்பட்டு பிரிவினை உண்டாகும். இதனால நீங்க வந்து உங்க மனைவியை மட்டும் பிரிய மாட்டீங்க, குழந்தைகளையும் பிரிவீங்க அப்படிங்கிறத சொல்றேன். பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல நாட்டம் இருக்காது, கொஞ்சம் அசட்டுத்தனம் வந்துடும். என்னத்தான் படிச்சுக்கிட்டு, அதாவது நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் கூட இந்த நேரத்துல மைண்ட் சலனம் ஏற்படும். அதே மாதிரி இளம் வயது காதல் மகளை, ஸ்கூல்ல மகள், அந்த மாதிரி விஷயங்களும் இந்த மாதிரி நேரத்துல தான் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி வக்ரம். ஸோ அந்த மாதிரி ஒரு சலனத்தை கொடுத்து ஒரு மென்டாலிட்டி, மைண்ட், மனநிலை ரீதியாவே ஒரு தாக்கத்தை கொடுக்குற மாதிரி உள்ள அமைப்புங்கிறது தான் அஞ்சாம் அதிபதி வக்ரம் ஆகுது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து சரி பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.